எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மலரம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாம் நீங்களே செய்கிறது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்களே இன்றைக்கும் செய்யுங்கன்னு சொல்லாங்க. இன்றைக்கி நானே தான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்றதை மட்டும் பாருங்கள். ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலையை வச்சு ஒரு துவையல். அடுத்தது என்ன நான் செய்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும், எப்படி பண்ணுறேன்ற மட்டும் பார்த்துங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், ஒரு கடாயை வச்சுட்டேன். சும்மா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு தான் எண்ணெய், அரை ஸ்பூன் எண்ணெய் போதுங்க பருப்பு வதக்கிறதுக்கு. அதுக்கெல்லாம் அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும் உளுத்தம் பருப்பு, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சமாக வறுந்துருக்கு. இப்போ அதோட மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேன். பூண்டு பெருசாக ஒரு எட்டு பல் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், இஞ்சியும் அதில் சேர்த்துக்கிறேன். அதோட நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கொத்தமல்லி கருவேப்பிலை, கொஞ்சமாக கைப்பிடி அளவுக்கு ஒரு தேங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கருவேப்பிலையும் புதினாவும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். சும்மா கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேன், புளியும் சேர்த்துக்கலாம் அதில். இந்த சட்னி துவையலுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் போதுங்க. அவ்வளோதான் நான் சேர்த்து வச்சுருக்க பொருள் பார்த்துருப்பீங்க. இதை வச்சு தான் இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்க போகிறோம். சூடு ஆனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், துவையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சூடு ஆனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அதே கடாயில் ஒரு பொரியல் செஞ்சிடலாம் இன்றைக்கி. நல்லா சுவையான அருமையான ஒரு பொரியல். அம்மா செய்கிற மாதிரி இல்லை, இது நான் செய்கிற மாதிரி. ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக கடுகு, இந்த கடுகு கூடவே கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு. அந்த வரமிளகா டப்பா கூட பாருங்கள், பருப்பு கொஞ்சம் வறந்துருக்கு. இப்போ நாலு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். இது கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பு பூண்டு மிளகாயெல்லாம் நல்லா வறுந்துருக்கு. சின்னதாக ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் கொஞ்சம் நல்லா பொன் வரவலாக வதக்கிட்டேன். இப்போ பீட்ரூட்டு தோல் சீவி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கலைங்க, அப்படியே பச்சையாகவே. அம்மா செஞ்சாங்கன்னா நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து எனக்கு கொடுத்துருவாங்க, அப்புறம் பொரியல் செய்வாங்க. நான் வேக வைக்க மாட்டேங்க, இதுதான் என் டைப்பு.
நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே உப்பு போடக்கூடாது. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா
நான் வேக வச்சேன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொன்னால் என்னை திட்டுவாங்க, திட்டுட்டோம் அப்படின்றதால சொல்கிறீங்களா?
வேக வச்சது இல்லைம்மா, நீ வேக வச்சு அந்த தண்ணியை வந்து எனக்கு சூப் மாதிரி மிளகெல்லாம் போட்டு கொடுத்துட்ற.
கொடுத்துருவேன், இருந்தாலும் வேக வச்சு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
வேக வச்சு செய்யக்கூடாது, ஆனால் எனக்கு சூப்பாக கொடுக்குறல்ல, சூப் கொடுத்துட்டு மீதி அந்த வேஸ்ட்டு பொரியலாக செஞ்சிடுற. அதில் அந்த வேர்க்கடலாம் போட்டு நீ செஞ்சுக்கிற, அதுவும் நல்லா தாங்க அது டேஸ்ட்டு. நான் வந்து வேக வைக்க மாட்டேன், பச்சையாகவே கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன சேர்த்து. இப்போ இது நல்லா வேகட்டும், அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். காரம்லாம் எதுவும் கிடையாது, மிளகா போட்டிருக்கோம்,
மிளகா தான் காரத்துக்கு.
அதான் மிளகா தூள் அந்த மாதிரிலாம் எதுவும் போட போதில்லை. பாருங்கள், பீட்ரூட் பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அதில் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் சால்ட்டு உப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் முறுமுறுன்னு வரணுங்க அது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம், முறுமுறுன்னு வர வரைக்கும். இது ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பாடு மட்டும் மலரமாக நான் வடிச்சிடுறேன். ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ஒரு துவையல் நீ செஞ்சிட்டுன்ட்டாங்க. அதனால் மெனக்கெட்டு நான் செஞ்சிட்ருக்கேன் இப்போது.
ஒரு விஷயம் சொல்லிடுவேன் உண்மை, நான் எனக்காக ஒன்றும் மெனக்கட்டு செய்யலை.
என்ன ஆ
பொண்ணு கேட்டதை துவையல் அரைப்பா, பீட்ரூட் வந்து அம்மா செய்கிற மாதிரி தண்ணியில் வேக வச்சு செய்ய வேணாம், அப்படியே செய்யின்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணு உங்ககிட்ட கேட்டதுனால நீங்கள் இந்த மாதிரி பொரியல் பண்ணிருக்கிறீங்க, துவையல் அரைச்சுன்னுக்கிறீங்க.
என்ன ஒன்று, இந்த பொரியல் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நல்லா முறு முறுன்னு வரணும்னா கொஞ்ச நேரம் நல்லா வ வறுத்துட்டே இருக்கணும். இதை நல்லா வதக்க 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 அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அதனால சரி, சாதமும் எதுக்கு நீங்கள் வெடிக்கிறது கஷ்டப்பட வேணாம், சாதம் நான் வடித்து கொடுத்துட்றேன், சாப்பாடு மட்டும்.
ஒரு சில டைமில் நான் இதில் வந்து வெங்காயமே போட மாட்டேன். வெங்காயம் போடாத ஒரு பீட்ரூட் போடுவேன், அது இன்னும் நல்லாயிருக்கும். அது வந்து அதுக்குன்னு ஒரு குழம்பு இருக்குது, அந்த குழம்புக்கு அந்த டிஷ் நல்லாயிருக்கும். இது வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போடாத செய்ததுன்னா வத்த குழம்பு. இப்போ அந்த வத்த குழம்பு வச்சேன்னா அதுக்கு வெங்காயம் போடாத ஒரு பீட்ரூட்டு, கடலப்பருப்பு, மாமூல் மற்றதெல்லாம் போடுறதெல்லாம் போட்டு வதக்கிட்டு செய்வேன். அந்த வத்த குழம்புக்கும் அந்த பீட்ரூட் பொரியலுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பொரியல் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ பொரியல் தெரியுமா? இது எவ்வளோ தெரியுமா வாங்கிட்டு வந்தேன்? முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்தது. எவ்வளோ வந்திருக்கு பார்.
அவ்வளோதான் வரும் வதங்கினா.
ஆ
அது வேக வச்சு பண்ணால் அதிகமாக வரும்.
சரி, ஸ்டவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாமா?
ம்.
எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். பாருங்கள், பீட்ரூட் பொரியல் ரெடி. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பருப்பு போட்டு தேங்காய் போட்டு ஒரு thuvaiyal ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததான் குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு காரக்குழம்பு. எதை வச்சு காரக்குழம்புன்னா, நீங்கள் செஞ்சுருக்கீங்களா பார்த்துருக்கீங்களா தெரியும். நான் அதிகமாக carrot kara kulambu செய்வேங்க. எனக்கே ரொம்ப பிடிக்கும் இந்த carrot kara kulambu. ஆனால் மலரமா செய்ய சொன்னால் எப்பவும் செய்ய மாட்டாங்க. நீங்களே செஞ்சு, உங்களுக்கு பிடிக்கல நீங்களே செய்யுங்க, நீங்களே செய்யட்டும்.
ஆனால் எ எனக்கெல்லாம் வந்து இந்த பீட்ரூட்டு கேரட்டு காரக்குழம்பு அவ்வளோ பிடிக்காதுன்றதுனால செய்ய மாட்டேன்.
பிடிக்காது. நான் கேரட்டும் சாப்பிடுவேன் காரக்குழம்பு, பீட்ரூட்டு காரக்குழம்பு விரும்பி சாப்பிடுவேன்.
ஆனால் பீட்ரூட்டு தான் கேரட்டு தான் ரொம்ப அடிக்கடிக்கு இவராக செஞ்சு இவராக சாப்பிடுவார், ரொம்ப பிடிக்கும் இவருக்கு.
அது கேரட் காரக்குழம்பு. பீட்ரூட் காரக்குழம்பு பிடிக்கும். இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்களோ அதிகமாக நான் செய்கிறதில்ல. இவங்க ஊருக்கு எங்கன்னா போனாங்கன்னா அந்த நேரத்தில் நான் பீட்ரூட் வச்சு குழம்பு செஞ்சு இதே ஃபார்மேட்டில் தான் பீட்ரூட் செய்வேன். ஆனால் என்ன ஒன்று, குழம்பு பக்கத்துக்கு அந்த பிளட் கலரில் இருக்கும், ரத்த கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் மெத்தடெல்லாம் இதே தான், பீட்ரூட்டுக்கும் கேரட்டுக்கும் ஒரே இது தான். நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம் பீட்ரூட்டுக்கும். இப்போ இதை வச்சு தான் செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கேரட் காரக்குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ என்னென்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஒரு சின்ன ஃபேன் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பு கரண்டி சின்னதாக குட்டியாக ஒன்று. இது எதுக்குன்னா கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக கசகசா, அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, சும்மா ரெண்டே ரெண்டு வெந்தயம்,
ரெண்டு வெந்தயம் இல்லை, இருபது வெந்தயம்.
இருபது வெந்தயம் இல்லை, கம்மி தான், இருபதுலாம் போடல, கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இதில் தாளிப்பு கரண்டிலேயே பண்ணால் போதும். இது எதுக்குன்னா மசாலாக்கு, மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்கு வறந்தது இது வரைக்கும். ம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கசகசா, சோம்பு, வெந்தயம், இது கூடவே ஒரே ஒரு குட்டி தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் அந்த விழுது அரைச்சி வச்சுருக்கோம், கூட கசகசா இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தேவையானதை முதல்ல செஞ்சுப்போம். இதை கடைசி வேலையை தான் இதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், மேலே ஒரு கடாய் வச்சுட்டேன். அம்மா சொல்கிற மாதிரி, அம்மா இல்லை நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறோம், ஸ்டவ் பற்ற வச்சாச்சு ஒரு கடாய் வச்சாச்சுன்னு. அதே மாதிரி நானும் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், கடாய் வச்சுட்டேன். கடாய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போது எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயமும் கருவேப்பிலையும் வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணேன் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா, உடனே எங்கள் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. அப்பா சின்ன சின்னதாக இல்லை, நீல வாக்கில் கட் பண்ணினேன் அப்படின்னா ஓகே. தக்காளியை நான் பெரிய தக்காளி ரெண்டு தக்காளியை, பெரிய தக்காளியா சின்ன தக்காளியா மறந்துட்டேனே, ஆ பெரிய தக்காளி ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கினேங்க, அதையும் சேர்த்துட்டேன். இப்போது தோல் சீவி கேரட்டை சேர்த்துக்கலாம்.
எத்தனை கேரட்?
மூணு கேரட்டு சின்னது. இப்போ அதையும் கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கேரட்டு கூட ப்ளஸ் கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு என்னென்ன மசாலா போட போகிறோம் பாருங்கள். அதிகமாகலாம் நான் போட மாட்டேன், நான் ஒரு சிம்பிளாக போடுவேன். ஆனால் அதுதான் எங்கள் பொண்ணு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவோம். அம்மாவும் தான் நல்லா இருக்குன்னுவாங்க. அவங்க கரம் மசாலா போடுறேன்னுவாங்க, அதை போடுறேன்னுவாங்க, இதை போடுறேன், நிறைய சேர்ப்பாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது தான், சரி எதுவும் சொல்கிறது கிடையாது. நான் செய்யும் போதும் லிமிட்டான ஐட்டத்தை வச்சு கரெக்டாக செய்வேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் இந்த டேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், கேரட்டு வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன், கடை மிளகாத்தூள் கிடையாது, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க மொத்த மசாலா ஐட்டம், நம்ம சேர்க்குற மசாலா ஐட்டமே. வேறு எந்த மசாலா ஐட்டமும் கிடையாதுங்க.
மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த நீங்கள் மாமூல் சொல்கிற மாதிரி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அதை வதக்கிடுவேன். எல்லாத்துலேயும் காயிலெல்லாம் அந்த மசாலா பிடிக்குதா? இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க. தண்ணி நிறையா ஊற்றணும்னு நினைக்காதீங்க, தண்ணி சுண்டிடும். இதில்
கேரட் வேகணும்.
கேரட்டு வேகணும், தண்ணி சுண்டிடும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு மூடி போட்டு மூடலாம். நல்லா கொதிக்கிட்டோம், காய் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துப்போம். பத்து நிமிஷமே கேரட்டை கொதிக்க வச்சுருக்கேன். மசாலெல்லாம் போட்டு கேரட் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், தேங்காய் விழுது ஊற்றிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கலாம். குழம்பு ரெடி. மசாலா ஊற்றி கேரட்டு காரக்குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. போதும், இந்த அளவுக்கு திக்னஸ்ஸு. உப்பும் போதும் செக் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை இறக்கி இருக்கிறேன். இறக்கி வச்சிடலாம். இதே போல் நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பா இதே ஃபார்மேட்டில் தான் பீட்ரூட் குழம்பு. பீட்ரூட்டுக்கும் கேரட்டுக்கும் வேறு ஃபார்மேட்டே கிடையாது. இதில் வேணும்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு விழுது வேணால் உங்களுக்கு டேஸ்ட் வேணால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இல்லை வெங்காயம் வதக்கும் போதே ஃபஸ்ட் டைமு பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல, நார்மலாக வைக்கிற மாதிரி சிம்பிளாக வச்சுருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்கள சாப்பிட சொல்லி கேட்கலாம். அவங்க அம்மாலாம் சாப்பிடும்போது, அம்மா பிரியாவும் சாப்பிடும்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு மட்டும் அம்மா வடிச்சிட்டாங்க. மற்றதெல்லாம் நம்ம செஞ்சது தான். கேரட்டு காரக்குழம்பு மசாலா ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சு ஒரு அருமையான துவையல், பீட்ரூட் பொரியல், முட்டை அவிச்சு வச்சேன், வேக வச்சு வச்சது, மசாலா போட்டு நான் மட்டும் எனக்கு இது அப்படின்னு வச்சுட்டு இவங்களுக்கு ஆளுக்கு ஒரு முட்டை. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம டிஷ்ஷு இன்றைக்கி செஞ்சது. இதை நம்ம இப்போ போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அம்மாக்கிட்ட கொடுக்கலாமா? நம்மளே சாப்பிட்டு பார்க்கலாம். அம்மாக்கிட்ட வேண்டாம், நம்ம போட்டதை நம்மளே சாப்பிட்டு பார்ப்போம் முதல்ல எப்படி இருக்குன்னு. சாதம், மசால் காரக்குழம்பு, கேரட்டு, கேரட் மசால் காரக்குழம்பு, கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல், பீட்ரூட் பொரியல், எனக்கு மசால் போட்ட முட்டை. இவ்வளோ தாங்க இன்றைக்கி ஸ்பெஷல். இவ்வளோ நான் செஞ்சது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்க்கணும். நீங்கள் செஞ்சு பார்க்காமலாம் இல்லை, அப்பா நல்லா இருக்குது நீங்கள் செய்கிற சமையல்னு சொல்லாதீங்க. நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். கேரட்டுக்கு பீட்ரூட்டு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிட்டு அதே மாதிரி செய்யுங்க. நீங்களும் இதே மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.